ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
துலா ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல ராகு வரும் பொழுது இந்த புத்தர பேர் இல்லாமல் கவலைப்படுவீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பாக்கியவதிகளுக்கு நிச்சயமான புத்தர பேர் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதி. என்ன, பிறக்கும் போதே வந்து குறை மாசத்தில் பிறக்கிறது அல்லது ஐசியில் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே தேதி அதே நாளையில வந்து ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் துலா ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகிறாரு. பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல ராகு வரும் பொழுது இந்த புத்தர பேர் இல்லாமல் கவலைப்படுவீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பாக்கியவதிகளுக்கு நிச்சயமான புத்தர பேர் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதி. என்ன, பிறக்கும் போதே வந்து குறை மாசத்தில் பிறக்கிறது அல்லது ஐசியில் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே உங்களுக்கு எப்படியோ புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடியது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைச்சி அதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் கொடுப்பார். ஆனால் ஏற்கனவே புத்திர பாக்கியம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத செலவுகளை கொடுக்கக்கூடியது, அவங்க படிக்கிற அஞ்சாம் வகுப்புக்கு நம்ம வந்து பல டிகிரி படித்த மாதிரி கவலைப்படக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்க காலையில் போகுது, சாயங்காலம் வந்துடுது. ஆனால் படிக்க வைக்கிற பெற்றவங்க வந்து காலையில் ஒரு முறை போய் திரும்பி வரணும், மத்தியானம் ஒரு முறை போய் திரும்பி வரணும், மாலை ஒரு முறை போய் திரும்பி வரணுங்கிற அளவுக்கு அதாவது கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த ராகு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. உபஜய லாபஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உலகமே பார்த்து உங்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன்னதமான உயரங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே சிம்மத்தில் கேது இருந்துன்னு வைங்களே, சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்கும். அந்த வகையில் எந்த இடத்துல இருந்தால் கூட உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ரா பகல கஷ்டப்பட்டு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு ராஜாவாக உட்காரக்கூடிய அமைப்பில் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் இருக்கிறாரு.
மற்ற கிரகங்களுக்கு மேலே மிகப்பெரிய தகுதி கேது பகவானுக்கு தான் இருந்துகிட்டு இருக்குது. மற்ற கிரகங்களுக்கு மேலே மிகப்பெரிய வலிமையும் இந்த கேது பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஆதிக்கமும் வலிமையும் நிறைந்த இந்த கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய வாழ்நாள் முழுவதும் என்னென்ன தேவையோ அதை வகையாக கொடுக்கக்கூடிய அல்லது தொகையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஞானகாரகன் கேது பகவானுடைய பெயர்ச்சி இந்த துலா ராசிக்கு அமையுது.
ஓகே சார், நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கு?
கேது பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை உண்மையாக நீங்கள் சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை மென்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்குண்டான சிறப்பு. அதனால் குலதெய்வ விருட்சம் அது கொடுக்கும் ஒன்று. அதே மாதிரி ராகு பகவான் புத்தர பேர் கொடுத்தால் கூட ஏற்கனவே புத்தர பேர் மூலமாக பிரச்சனை இருந்துன்னு வைங்களே, அதாவது ஊரில் யார் தப்பு பண்ணினாலும் தண்டனை கொடுக்கலாம். தன்னுடைய பிள்ளை தப்பு பண்ணும் பொழுது தண்டனை கொடுக்கவும் முடியாமல் அல்லது கொடுக்காமல் இருக்க முடியாமல் நாம் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் எப்படி பார்த்தாலும் கூட்டி கழித்து பார்த்தா உங்கள் குடும்பத்துக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் குலதெய்வ விருட்சம் செயல்படும்.
சூப்பர் சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.